அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற வசிய முறை ரொம்ப ஸ்பீடாக வேலை செய்யக்கூடிய, ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வசிய முறையை பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இதனுடைய ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இந்த வசிய முறையை பயன்படுத்தி நீங்கள் யாரை வேண்டுமானாலும் வசியம் செய்யலாம். ஆண் ஆணுக்கும் பெண் பெண்ணுக்கும் வசியம் செய்யலாம். அதாவது நீங்கள் ஒர்க் பண்ணுற இடத்துல யாராவது உங்களுக்கு எதிராக நடக்கிறாங்க, உங்களுக்கு எதிராக சதி செய்கிறாங்க, உங்களை கம்பெனியை விட்டு வெளியே துரத்த பார்க்குறாங்கனாக்கா பண்ணலாம். பெண் பெண்ணுக்காக பண்ணலாம், தன்னுடைய தோழிக்காக பண்ணலாம். சப்போஸ் ஒரு பொண்ணு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறாங்க, அந்த ஆஃபீஸில் வேறு ஒரு பொண்ணுனால அவங்களுக்கு பிரச்சனைனாக்கா இந்த வசிய முறையை கையாளுங்க, நிச்சயமாக அவங்க உங்களுக்கு வசியமாக இருப்பார்கள். உயர் அதிகாரிகளை வசியம் செய்யலாம். மாமியார் மருமகள் ஒற்றுமைக்கு சிறப்பு, காதலன் காதலி ஒற்றுமைக்கு சிறப்பு, கணவன் மனைவி ஒற்றுமைக்கும் சிறப்பான ஒரு வசிய முறை. ரொம்ப சிம்பிளான ஒரு வசிய முறை நான் பண்ணி காமிக்கிறேன், நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். நிச்சயமாக இதற்குண்டான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பெண்கள் தீட்டு நாட்களில் முயற்சி பண்ண வேண்டாம், மற்ற நாட்களில் பண்ணலாம். இதற்கு உரிய நாள் எதுவும் கிடையாது, நேரம் எதுவும் கிடையாது. ஒரு ஒயிட் கலர் பேப்பர் இந்த அளவுக்கு கூட வேணாம், இதில் பாதி இருந்தால் கூட போதும். இதில் பாதி பேப்பரை நீங்கள் யூஸ் பண்ணால் கூட போதும். ஒரு மேட்ச் பாக்ஸ் இருந்தால் போதும், நிச்சயமாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். இது வீக் டேஸில் எப்போ வேணாலும் பண்ணலாம். முடிஞ்ச அளவுக்கு காலை நேரத்தில் பண்ணி முடிச்சிருங்க. 30 வினாடிகள் தான் ஆகும். அப்படி முடியாதவங்க அன்றைக்கி ஃபுல்லாக எந்த டைமில் வேணுனாலும் பண்ணலாம். வீட்டில் பண்ணுறவங்க இந்த எந்திரத்தை எரித்து சாம்பலை கிச்சன் சிங்க்குள்ளே போட்டுருங்க. வெளியே பண்ணுறவங்க ஏதாவது ஒரு சுத்தமான இடமா பார்த்து எரித்து சாம்பல் அப்படியே போட்டுடலாம். முதல்ல உங்கள் பெயர் போடுங்க. இந்த இடத்துல பேப்பரில் உங்கள் பெயர். நீங்கள் ஆணாக இருந்தால் பின் போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போட்டு உங்கள் அம்மா பெயர் போடுங்க. பேப்பரில் ரைட் ஹேண்ட் சைடில் மேலே உங்கள் பெயர், நீங்கள் ஆணாக இருந்தால் பின், பெண்ணாக இருந்தால் பின்தே போட்டு உங்கள் அம்மா பெயர் போடுங்க. கீழே நீங்கள் வசியம் செய்யும் நபரின் பெயர்.
நபரின் பெயர் போடுங்க, ஆணோ பெண்ணோ பேர் போட்டு, ஆனால் அவங்க ஆணாக இருந்தால் பின் போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின்தே போட்டு அவங்க அம்மா பேர் போடுங்க. எனக்கு அவங்க அம்மா பேர் தெரியாதுனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. தமிழில் எழுத தெரியாதவங்க ஆங்கிலத்தில் கூட பெயர்கள் எழுதலாம். இப்படி ரெண்டு ரைட் ஹேண்ட் சைடில் உங்கள் பேர், அவங்க அம்மா பேர், கீழே நீங்கள் விரும்பும் நபர், நீங்கள் வசியம் செய்யக்கூடிய நபரின் பேர், அவங்க அம்மா பேர் போட்டு இந்த இடத்துல மாஷாம் அப்படின்னு எழுதுங்க. மாஷாம் அப்படின்னு எழுதுனா மட்டும் போதாது, இதை வந்து 137 முறை சொல்லணும். வலது இந்த பேப்பரை பிடிச்சிக்கிட்டு மாஷாம் மா இறைவன்கிட்ட நல்லா முதல்ல வேண்டிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மாஷாங்கிற ஒரு வரி ஒன் வேர்டு மந்திரத்தை நீங்கள் 137 முறை சொல்லணும். சொல்லி முடிச்ச அப்புறம் இந்த பேப்பர் மேலே ஊதி விட்டு இதை நீங்கள் இம்மிடியட்டாக நீங்கள் எரிச்சிடணும். எரிச்சிட்டு சாம்பல் நீங்கள் எங்கே வேணால் பண்ணலாம். ஒரே நாளில் பல பேருக்கு பண்ணலாம். அவங்க எங்கே இருந்தாலும் சரி, அவங்க மென்டலி டிஸ்டர்ப் ஆயிருந்தாலும் சரி, அதெல்லாம் தெளிவாகி உங்கள்கிட்ட திரும்ப வந்துடுவாங்க. இதில் ஆச்சரியப்படுறதுக்கு எதுவுமே கிடையாது. ரிசல்ட்டை பக்காவாக தரக்கூடிய எளிமையான சக்தி வாய்ந்த வசிய முறை. இந்த மந்திரத்துக்கு பவர் அதிகம். 137 முறை சொல்லுங்கள், அதுக்கு மேலே கூட சொல்லலாம் உங்கள்கிட்ட டைம் இருக்குன்னாக்கா. ரகசியமாக பண்ணி முடிச்சிடுங்க. மந்திரங்கள்லாம் வெறும் தரையில் நின்னோ அல்லது இப்போ வெறும் தரையில் உட்காந்தோ பண்ணாதீங்க. ஏதாவது ஒரு பாய் போட்டு உட்காந்து பண்ணுங்கள், அல்லது சேர் மேலே உட்காந்து கூட நீங்கள் பண்ணலாம். ஒரு முறை முயற்சி படி பாருங்கள் நண்பர்களே, வெற்றியை நிச்சயமாக தரக்கூடிய அற்புதமான வசிய முறையை பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. தேவைப்பட்டால் நீங்கள் தொடர்ந்து பண்ணலாம். 2 3 நாள், 7 நாள், ஒரு வாரம் வரைக்கும் கூட நீங்கள் பண்ணலாம், ஒன்றும் தவறே கிடையாது. இதுக்கெல்லாம் நேர விரயமோ செலவோ ஆக போகிறது கிடையாது. சைடு எஃபெக்ட்டும் எதுவும் கிடையாது. தைரியமாக பண்ணுங்கள், நிச்சயமாக ரிசல்ட் தரக்கூடிய அற்புதமான ஒரு வசிய முறை. பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. சேனல்லே இருங்க. இந்த மாதிரியான பல பதிவுகள் வர இருக்கின்றன. சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.